அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமையான பூமி 5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த 5 ஏக்கரா பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. 5 ஏக்கரா ஒரே அடங்கலாக வருதுங்க. வடகிழக்கு சரிவு அந்த பூமி வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தாராபுரத்துலேருந்து ஜஸ்ட்டு 10 கிலோமீட்டருங்க. 10 நிமிஷம் ட்ராவலிங்கில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாராபுரம் டவுனே ஒட்டிக்குதுங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா சைட்டு போடுறதுக்கும் சூட்டபுள் ஆகுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கும் சூட்டபுள் ஆகுங்க. உங்களுக்கு விவசாயத்துக்கும் சூட்டபுள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரேட்டு வந்து மார்க்கெட்டை விட ரொம்பவுமே கம்மிங்க. அதுதான் மெயின் ப்ளஸ்ஸான விஷயம். பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த பூமியோட மார்க்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குதுங்க. பட் வந்து விலையே பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா ஒரு ஏக்கரா சொல்கிறாங்க. நேரில் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அனுசரித்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அருமையான வாய்ப்புங்க. வாங்கும்போதே லாபத்துலேயே வாங்குற மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரா ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் உட்காரும்போது ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.